ஹாய்ங்க, வெயிட் லாஸ் ஆக, வெயிட் கெயின் ஆக, இல்லை மசில்ஸ் வேணும், ஏதோ ஒன்று சர்ச் பண்ணுறப்ப இந்த பிராண்டோட ப்ரோட்டீன் பவுடர் எடுத்துக்கோங்க, இந்த பிராண்டோட ப்ரோட்டீன் ஷேக் எடுத்துக்கோங்க, இல்லை தெருவுக்கு தெரு இருக்கிற சிக்கன் கடையை ப்ரோட்டீன் கடையை நேம் மாற்றி நம்மளை பிரைன் வாஷ் பண்ணி அவங்களுக்கு வெளியில் சொல்கிறதுக்கு ஃபேன்சியாக இருக்கணுன்றதுக்காக அதை நமக்கு மார்க்கெட்டிங் பண்ணிடுறாங்க. நம்மளும் வெளியே சொல்ல ஃபேன்சியாக இருக்குன்றதுனால கெமிக்கல் தெரிஞ்சுமே அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஆனால் நம்மளுடைய 10 பிள்ளைகளை பெற்ற கொள்ளு தாத்தா பாட்டிகள் பயிர் வகைகள், தானியங்கள், கேழ்வரகு, கம்பு, இதில் ஏகப்பட்ட புரோட்டீன் கொட்டி கிடக்கு. நமக்கு எவ்வளோதான் சொன்னாலும் அது ஃபேன்சியாக இல்லைன்ற ஒரே காரணத்துக்காக நம்ம ஸ்கிப் பண்ணிகிட்டே வரோங்க. மலை அளவுக்கு புரோட்டீன் இருக்கிற, சத்துக்கள் இருக்கிற தானியங்கள்லாம் சேர்த்து, அதுவும் இல்லாமல் டேஸ்ட்டுக்காக நட்ஸ் வகைகள்லாம் சேர்த்து சத்து மாவுன்ற பேரில் உங்களுக்காக நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேங்க. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு டிஎம் பண்ணுங்கள், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். தேங்க்யூங்க, பாய்ங்க.